எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சும் எவ்வளவோ வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செஞ்சும் இந்த கடன் பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்குது. வாழ்க்கையே கடன்ல மூழ்கி போயிடுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க, உங்களுக்கான பதிவு தான் இது. இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட நேரத்துல இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சாலே போதும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும், எத்தனை கடன்கள் இருந்தாலும், ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சம் இல்லாம கடன்கள் முழுமையா அடையும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு மார்ச் மாசம் 13ஆம் தேதி புதன்கிழமை chaturthi திதி. அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுவதுமா தீர்த்து வைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரமும் நாளைய நாள்ல இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. கடன்கள் முழுவதுமா அடையுது. அந்த வகையில நாளைக்கு காலையில வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தியும் இந்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் தீர்றதுக்கு நாம என்ன செய்யணுங்கிறத பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் தனி சக்தி இருக்கு. அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் உரிய வழிபாடுகளையும் முயற்சிகளையும் நாம செய்யும் போது நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். அதனாலதான் டெய்லியும் நம்ம சேனல்ல அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துல என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடன்கள் முழுமையா அடையறதுக்கு நாம பணத்தை எப்படி எடுத்து வைக்கணும்னு சொல்ல போறேன். அதாவது ஒரு 10 ரூபாய் உங்ககிட்ட இருந்தா கூட அந்த 10 ரூபாயை வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் முழுவதுமா அடையறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்ல போறேன். அடுத்து ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் முழுமையா அடையறதுக்கு நம்ம கையில வரைய வேண்டிய ஒரு சிஜில் சிம்பலை பத்தி சொல்ல போறேன். நாளைக்கு இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒன்ன நீங்க செஞ்சா கூட போதும். அப்படி இல்லைன்னா ரெண்டையுமே தாராளமா செய்யலாம். இது இன்னமுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரி, நாம முதல் பரிகாரம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு எந்த நேரத்துல மைத்ரேய முகூர்த்த நேரம் வருதுன்னு நாம பார்க்கலாம். கடனை அடைக்கிறதுக்கு மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நாம பணத்தை எடுத்து வைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் முழுவதுமா அடையும். அந்த பணத்தை எப்படி எடுத்து வைக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களால முடியும்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க கடன் வாங்கினவங்க கிட்ட அசல்ல ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கறதுக்கு பாருங்க. ஆன்லைன்லயும் நீங்க டிரான்ஸ்பர் பண்ணலாம், நேரா போயும் கொடுக்கலாம். இப்படி அசல்ல ஒரு தொகைய அவங்க வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களால இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல அசல்ல ஒரு பகுதியை கொடுக்க முடியலனாலும் சரி, இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு கவர் எடுத்துக்கோங்க. புதுசா மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா புது கவர் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த மாதிரி நான் பணத்தை எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்றவங்க அதே பழைய கவரை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கவருக்கு மேல நீங்க யார்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. பேங்க்னா பேங்கோட பேரை எழுதிக்கோங்க. அடுத்ததா பிரியாணி இலையில நீங்க யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களோட பெயரை எழுதிட்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும்னு சொல்லி எழுதுங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய கவர்ல உங்க கையில எவ்வளவு பணம் இருக்கோ அதை நீங்க வச்சுக்கோங்க. ஒரு 10 ரூபாய் இருந்தா கூட போதும். அடுத்ததா இந்த கவர்ல ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு சின்ன துண்டு பட்டையையும் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததா நீங்க பேர் எழுதி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையையும் போட்டு வச்சிருங்க. இந்த கவரை உங்க வீட்டுல பீரோல அப்படி இல்லைன்னா பூஜை அறையில வைக்கலாம். உங்க வீட்டுல பட்டு வேஷ்டி பட்டு சேலை இருக்குன்னா அதுக்கு நடுவுல கூட இந்த கவரை நீங்க வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கு இந்த மாதிரி கவரை எடுத்து வச்சிருக்கீங்கன்னா இந்த மாசம், அதாவது ஒவ்வொரு மாசமும் நமக்கு 2-3 மைத்ரேய முகூர்த்தங்கள் வரும். இதுல ஏதாவது ஒரு நேரத்துல இந்த மாதிரி பணத்தை நீங்க எடுத்து வச்சா போதும். போன மாசம் எடுத்து வச்சிருந்த பணம் அந்த கவர்ல இருக்குன்னா அது அப்படியே இருக்கட்டும். அது கூட சேர்த்து இந்த மாசமும் பணத்தை தாராளமா எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி போன மாசம் வச்ச பச்சை கற்பூரம் காத்துல கரைஞ்சு போயிருக்கோம், அதனால புதுசா பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. பட்டை துண்டு இத 3 மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க மாத்தினாலே போதும். அடுத்ததா பிரியாணி இலை ஒவ்வொரு மாசமும் புதுசா நீங்க எழுதி வைங்க. பழைய பிரியாணி இலைய எரிச்சிட்டு உங்க வீட்டுக்கு வெளியில வந்து சாம்பலை ஊதி விட்டுருங்க. இப்போ இந்த கவர்ல இருக்கக்கூடிய பணத்தை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இந்த பணத்தை சேர்த்து வச்சு நீங்க கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்ல செலவுகளுக்கு இந்த பணத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு, கோவிலுக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த பணத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கும் இந்த பணத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா இந்த மாதிரி பணத்தை எடுத்து வைக்கிறதுக்கு உங்க பூஜை அறையில ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வைங்க. உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலோ, மாதவிடாய் சமயமா இருந்தாலோ, நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலோ உங்க வீட்டுல எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் சொல்ல போனா உங்க ஆபீஸ்ல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ முதல் பரிகாரம் என்னங்கிறத நம்ம பார்த்தாச்சு.
அடுத்ததா நாளைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில, அதாவது மார்ச் மாசம் 13ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு காலையில 8:04 நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பமாகுது. 9:52 நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் முடியுது. இந்த குறிப்பிட்ட நேரத்துல நான் முதல்ல சொன்ன பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததா இப்ப ரெண்டாவது சொல்ல போற பரிகாரத்தையும் இதே நேரத்துல தாராளமா நீங்க செய்யலாம். இந்த ரெண்டாவது பரிகாரத்துக்கும் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நான் உங்களுக்கு சிஜில் சிம்பலை தான் கொடுக்க போறேன். அதாவது நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நாம பயன்படுத்த வேண்டிய ஒரு சிஜில் சிம்பலை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ இந்த சிஜில் சிம்பலை எந்த இடத்துல வரையணும்னு பாத்தீங்கன்னா, வலது கை பழக்கம் இருக்கிறவங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல வரைஞ்சுக்கோங்க. இடது கை பழக்கம் இருக்கிறவங்க வலது கையில ரைட் ஹேண்ட்ல வரைஞ்சுக்கோங்க. இத வரையறதுக்கு நமக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா நாளைக்கு நமக்கு புதன்கிழமையா இருக்கிறனால இந்த புதன் கிரகத்துக்கு உரிய நிறமும் பச்சை தான். அது மட்டும் இல்லாம வளங்களை பணத்தை ஈர்க்கக்கூடிய நிறமும் பச்சை. அதனால கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சரி, கிரீன் கலர் இல்லைன்னா என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, இல்ல சொந்தக்காரங்களோட வீட்டுல டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல உங்க கை கால் முகத்தை கழுவிக்கோங்க. நீங்க குளிக்காம கூட இந்த சிஜில் சிம்பலை உங்க கையில வரைஞ்சுக்கலாம். கை கால் முகத்தை கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்தை மனசுக்குள்ள நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை ஒரே ஒரு முறை மட்டும் உங்க கையில மணிக்கட்டு பகுதியில ரிஸ்ட் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது வாட்ச் கட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துல வரைஞ்சுக்கோங்க. அது எந்த இடம்ங்கிறதும் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல நான் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி சிஜில் சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பார்த்தாலே போதும். இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இப்போ நாளைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருதுங்கிறத பத்தியும், இந்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் முழுமையா அடையறதுக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய பணத்தை எப்படி எடுத்து வைக்கணுங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோல கூடுதல் தகவலா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா அடையறதுக்கு நாளைய நாள்ல மைத்ரேய முகூர்த்த நேரத்துல பயன்படுத்த வேண்டிய சிஜில் சிம்பலையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 பரிகாரத்தையும் நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.